வணக்கம். ADR Chola TV தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்து, இந்த காணொலியில் கல்வியே அழியாத செல்வம் என்ற தலைப்பில் இந்த சிறுகதையினை இந்த காணொலியில் காண்போம். கடலோர பகுதி கிராமமான நல்லூரில் வசித்து வந்த ரத்னசாமி என்ற எளிய விவசாயிக்கு சொந்தமாக இரண்டு ஏக்கர் நிலம் மட்டுமே இருந்தது. இவருக்கு மாணிக்கம், முத்து என்ற இரு மகன்கள் இருந்தனர். இருவரும் பள்ளி படிப்பை முடித்தனர். ரத்னசாமி தனது வறுமையின் காரணமாக மகன்களை இருவரையும் அழைத்து, நீங்கள் உங்கள் கல்வியை இத்துடன் முடித்து கொண்டு என்னை போல் விவசாயத்தில் ஈடுபடுவீர்களா என்று கேட்டார். கல்வியில் பெரிதும் நாட்டம் கொண்டிருந்த மாணிக்கம், அப்பா, நான் பொறியியல் கல்லூரியில் சேர்ந்து படித்து எனக்கு நல்லதொரு வளமான வாழ்க்கையினை அமைத்து கொள்ள விரும்புகிறேன் என்றார். இளையவன் முத்து, எனக்கு படிப்பில் நாட்டமில்லை, விவசாயம் செய்யவும் விருப்பமில்லை, நான் வியாபாரம் செய்ய விரும்புகிறேன் என்றார். இருவருக்குமே விவசாயத்தில் நாட்டம் இல்லாத காரணத்தினால் ரத்னசாமி தனது நிலத்தை விற்று கிடைத்த தொகையினை இருவருக்கும் சமமாக பங்கிட்டு அளித்தார். மாணிக்கம் பொறியியல் கல்லூரியில் சேர்ந்து செவ்வனவே பயின்று தேறி நல்லதொரு வேலையில் அமர்ந்தார். முத்து தனக்கு கிடைத்த தொகையை வியாபாரத்தில் முதலீடு செய்து வியாபாரத்தை தொடங்கினார். ஆனால் சில ஆண்டுகளில் வியாபாரத்தில் பெரிய நட்டம் ஏற்பட்டு முதலீடு செய்த தொகை முழுவதும் இழந்து நின்றார். மனமுடைந்து பரிதாபமாக நின்ற முத்துவை நோக்கிய மாணிக்கம், தம்பி, கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வம். நான் பெற்றுள்ள கல்வி என்னும் செல்வத்தினால்தான் எனக்கு நிரந்தர வருமானம் தரக்கூடிய வேலை கிடைத்தது. ஒருவன் பெற்றுள்ள கல்வி எனும் செல்வம் காலத்தால் அழியாதது. அதை யாராலும் திருடிச் செல்ல முடியாது, அதை யாராலும் சேதமாக்க முடியாது. ஆனால் பணம் அவ்வாறு அல்ல. பணம் என்னும் செல்வம் நிலையற்றது என்று கல்வியின் பெருமையினை உணர்த்தினார். இதைதான் வள்ளுவர் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றவை யாவை. இதன் பொருளாக கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும், அதற்கு ஒப்பான சிறந்த செல்வம் வேறு எதுவும் இல்லை என்பதாகும். இந்த கதையின் மூலமாக கல்வி யாராலும் அழிக்க முடியாத செல்வம் தெளிவுபடுத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.